பார்வையில் ஒரு ஓநாய் ஒன்று தென்பட, ஓநாயை விரட்டி பிடித்தது சிங்கம். சிங்கத்திடம் சிக்கிய ஓநாயானது எப்படியாவது சிங்கத்திடம் இருந்து தப்ப வேண்டும் என்று தந்திரமாக யோசித்தது. சிங்கம் ஓநாயை விடுவதாக இல்லை. சிங்கத்திடம், காட்டு ராஜா சிங்கம் அவர்களே, உங்கள் பசிக்கு இன்று நான் இரையாகப் போகிறேன் என்று எனக்கு தெரியும். எனக்கு மரணம் உறுதியானதால் என் கடைசி ஆசையை கேட்பீர்களா என்று ஓநாய் கேட்க, அதற்கென்ன உன் ஆசையை கூறு, கேட்கிறேன் என்று சிங்கம் கூறியது. உங்களின் பசிக்கு ஒரு இரை வேணும். அதற்கு நான் வேற ஒரு மிருகத்தை உங்களிடம் கொடுத்துவிட்டு என்னை காப்பாற்றிக் கொள்கிறேன் என்று தந்திரமாக ஓநாய் கூறியது. எனக்கு சம்மதம், என் பசி தீர வேண்டும், அவ்வளவுதான் என்று சிங்கம் கூற, அப்பாடா என்று பெருமூச்சு விட்டபடி ஓநாய் யாராவது சிக்குவார்களா என்று சுற்றி பார்த்து கொண்டிருந்தது. அப்போது அந்த வழியாக சென்ற நரி அவர்களின் கண்ணில் சிக்கியது. உடனே ஓநாய் தன் தந்திர புத்தியை யோசித்து நரியை அழைத்தது. நரியாரே, எனக்கு ஒரு பிரச்சனை, உதவலாமா என்று ஓநாய் கேட்க, நரியானது எதையும் யோசிக்காமல் என்னால் முடிந்த உதவி செய்கிறேன் என்று கூறி ஓநாயை நோக்கி வந்தது. நரி, என்ன உதவி உனக்கு வேண்டும் என கூறு என்று ஓநாயிடம் நரி கேட்க, அது ஒன்றுமில்லை, இன்று சிங்கராஜா பிறந்த நாளாம். அதனால் பரிசு தருவதற்காக போட்டி நடத்த திட்டம் தீட்டியுள்ளது. போட்டிக்கு என்னை அழைத்து உள்ளது. போட்டி என்றாலே எதிர்போட்டியாளர் வேண்டுமே, அதான் நான் உன்னை அழைத்தேன். போட்டியில் வெற்றி பெறுவோருக்கு பரிசு தருவதாக சிங்கராஜா கூறியுள்ளார் என்று தொடர்ந்து ஓநாய் பேசிக் கொண்டிருந்தது. நாம் இருவரும் அதோ அருகில் உள்ள மாமரத்தைத் தொட்டுவிட்டு மறுபடியும் இங்கு வந்து சிங்கராஜாவை தொட வேண்டும். யார் முதலில் தொடுகிறார்களோ அவர்தான் வெற்றியாளன். அவருக்கு சிங்கராஜா பரிசு தருவார். இதுதான் போட்டி என்று கூறியபடி நரிக்குத் தெரியாமல் ஓநாய் சிங்கத்திடம் கண்களை சிமிட்டியது. போட்டிக்கு நான் தயார், பரிசு கண்டிப்பாக தருவீர்களா சிங்கராஜா என்று நரி கேட்க, கண்டிப்பாக பரிசு உண்டு என்று சிங்கம் ஒத்துக்கொண்டது. உடனே சிங்கத்திடம் மெதுவாக ஓநாய், சிங்கராஜ ஓட்ட பந்தயத்துல நான் வேகமாக ஓடுவது போல ஓடிப் பிறகு மெதுவாக ஓடி வருவேன். வேகமா இந்த நரி பய வருவான். அவன உங்க இரையாக வச்சு சாப்ட்ருங்க, என்னை விட்டுருங்க என்று ஓநாய் தன் தந்திரத்தை சிங்கத்திடம் கூறியது. அதற்கு சிங்கராஜா, நன்றி ஓநாய், உன் திட்டப்படி செய்கிறேன் என்று கூறிவிட்டு அதன் பங்கிற்கு அது ஒரு தந்திர புத்திய யோசித்தது. தனக்கு கிடைத்த இருவரையும் இரையாக்க வேண்டும் என்று தந்திரமாக யோசித்தது சிங்கராஜா. போட்டி துவங்கியது. ஓநாயும் நரியும் ஓட்டத்தை துவங்கின. இருவரும் எதிரில் இருந்த மாமரத்தை நோக்கி வேகமாக ஓடத் துவங்கினர். மாமரத்தை ஓநாய் முதலில் தொட்டுவிட நரியின் வேகம் அதிகரித்தது. ஓநாய் தன் தந்திர புத்தியால் ஓடும் வேகத்தை மெதுவாக குறைக்க, நரி மாமரத்தை தொட்டுவிட்டு சிங்கராஜாவை நோக்கி முதலாவதாக ஓடிக்கொண்டிருந்தது.
இருவரும் சிங்கராஜாவை நெருங்கியபோது சிங்கம் இருவரையும் வேட்டையாட தன் தந்திரத்தை நினைத்தது. இருவரும் சிங்கராஜாவை நெருங்கி வந்தனர். ஓநாய் சிங்கராஜாவிடம், சிங்கராஜாவே, இதோ இந்த நரியை பிடித்துக்கொள் என்று மிக அருகில் செல்லும்போது கூற, நரி சட்டென சுதாரித்து தன் பாதையை மாற்றி இருவரிடம் இருந்து தப்பிக்க முயன்றது. ஓநாய் நரியின் தந்திரத்தைக் கண்டு வியந்தபடி சிங்கத்திடம் சிக்கியது. ஓநாயே, உன் தந்திரம் எனக்கு தெரிந்துதான் இந்த போட்டியில் கலந்து கொண்டேன். சிங்கராஜா கடும் பசியில் இருப்பதை உனக்கு முன்பே நான் பார்த்துவிட்டு தப்பிக்க வேறு வழியில்லாமல் அந்த பாறையின் பின்புறம் ஓரமாக ஒளிந்திருந்தேன். அப்போதுதான் நீ சிங்கத்திடம் சிக்கினாய். நீங்கள் இருவரும் போட்ட திட்டத்தை கேட்டுவிட்டுதான் இங்கு வந்தேன். உன் மரணம் நிச்சயம். உன்னை காப்பாற்ற என்னிடம் கூறியிருந்தால் கூட நான் உன்னை காப்பாற்ற முயற்சி செய்திருப்பேன். நீ என்னை பலியாக்கி நீ தப்பிக்க பார்த்தாய் அல்லவா? உனக்கு மட்டுமில்லாமல் மற்றவர்க்கும் நல்லதை நினைத்திருந்தால் உனக்கு நல்லதே நடந்திருக்கும் என்று கூறி நரியானது அங்கிருந்து தப்பியது. சிங்கத்திடம் மீண்டும் சிக்கியது ஓநாய். சிங்கம் கர்ஜனையுடன் ஓநாயை நெருங்கியது. சிங்கத்தின் பசிக்கு ஓநாய் இரையானது.